வணக்கம் மக்களே. சமீப காலமாக நான் யாருக்கிட்டும் சரியாக பேசுறது இல்லை, பழகுறது இல்லை, தனிமையை விரும்புகிறேன். என் கூட இருந்தவங்களும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இப்போ யார் மீதுமே எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், சில ஆண்டுகளாக நான் பட்ட கஷ்டம்தான். எல்லாரையும் முழுமையாக நம்பினேன். ஆனால் ஒருத்தர் கூட எனக்கு நம்பிக்கையாக இல்லை. குறிப்பாக சொல்லணும்னாக்கா யாருமே என்ன ஒரு மனிதனாகவே மதிக்கவில்லை. கூட இருந்த அத்தனை பேருமே எனக்கு நம்பிக்கையானவங்க தான் நான் நம்பினேன். ஆனால் அத்தனை பேருமே தன்னோட சுயநலத்துக்காக தான் பழகிருக்காங்கன்றது அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு. தன்கிட்ட வசதி வாய்ப்பு இல்லைனாலும் நல்ல மரியாதையும் பேரும் இருந்தது. அதுவே அவங்களுக்கு பெரிய குற்றமாக தெரிஞ்சிருக்கு. சத்தியமாக கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு அது தெரியல. அவங்க பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு. எல்லாரும் என்னை மதிப்பாக பார்த்தாங்க, என்ன எல்லா விஷயத்திலும் முன்னிறுத்தினாங்க. என்னவோ தெரியல, என் நண்பர்களுக்கும் சரி, என் கூட இருந்தவங்களும் சரி, இந்த வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு பெரிய வலி கொடுத்துருக்கும் போல. இவன் பேரே வருது, இவனே நல்லவன் சொல்றாங்க, ஸோ இவனுக்கு எதிராக நம்ம ஏதாவது செயல்படலாமே சொல்லிட்டு என் நண்பர்களும் செயல்பட ஆரம்பிச்சாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா என்னை ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு தோணுச்சு, என்ன நம்ம கூட இருக்கிறவங்க ஏன் நம்மளை ஒதுக்குறாங்க? அவங்களோட திட்டம் முன்கூட்டியே அவங்க கூடி பேசியிருக்காங்க, எப்படியாச்சும் இவனை நம்ம விளக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கூட தெரியாம நான் கோவப்பட்டு கோவப்பட்டு பேசியிருக்கேன். என்னோட வார்த்தைகளே இன்னைக்கு விலகிடுச்சு. அவங்க போட்ட திட்டத்துல நானாவே போய் மாட்டிக்கிட்டேன். கூட்டமா இருந்தாங்க, என்னை தனிமைப்படுத்தினாங்க. நான் ஒரு இடத்துல போய் நிக்கணும்னு நினைச்சேன். அந்த இடத்துல இருந்து என்னை விலக்கி வச்சாங்க. பல முறை கண்ணீர் வடித்தேன், அழுதுறேன். என்ன பண்றதுனே தெரியல. ஏன்னா கூட அவ்வளோ நம்பிக்கையோட இருந்தாங்க. ச்சே, நம்ம நம்பிக்கையானவங்க தானே, எப்போ நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஒரு துளி கூட அவங்க என்ன நம்பல. உண்மையாவே என்கிட்ட அவங்க இல்லைன்றது அப்பதான் புரிஞ்சிச்சு. ஆனா ஒன்று, என்னைக்காச்சும் ஒரு நாள் என்னுடைய உண்மையான நிலைமை அவங்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனாலும் இனிமேல் என் கண்ணில் கூட அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். காரணம், என் மனசுக்குள்ள அவ்வளோ வலி. சாதாரணமாக நினைக்கலாம், என்ன நண்பர்கள் தானே, கூட இருக்கிறவங்க தானே, இது எதுக்கு நீ ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த வலி கண்டிப்பாக உங்களுக்கும் வந்திருக்கும். நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய சொல்லோ அதில் வரும் இல்லையா ஒரு வலி, அப்போது அது எல்லாமே உணர்வீங்க. சொல்லலாம், ஏ இதெல்லாம் நீ பண்ணாதடா, இது எனக்கு பிடிக்கல, நாங்கள் அந்த இடத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம், அந்த இடத்துல நீ ஏன் நிற்கிற, விட்டு குத்துரு, நான் வந்துடுறேன் அப்படி சொன்னாக்கா நானாவே ஒதுங்கி இருப்பேன். இதுக்கு எதுக்கு நீங்கள் திட்டம் போடணும், எதுக்கு கூடி பேசணும்? இன்று நான் தனிமரமாக இருக்கேன். ஆனால் இதுவும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நான் யாரை பற்றியும் யோசிக்கிறது இல்லை. இன்னைக்கு வாழ்க்கைனா எனக்கு புரியுது. அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரணும்னு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இனி யாரையும் நம்பக்கூடாது. தன்னோட உழைப்பு இருக்கு, தன்னோட நம்பிக்கை இருக்கு, இதன் மூலமா நான் மேலே போகலான்னு இன்னைக்கு யோசிக்கிறேன். சமீப காலமா புதுசாக யாராச்சும் அறிமுகம் ஆனால் கூட புதிய நண்பர்களோட பேச கூட மனசு இல்லை. நல்லா இருக்கியா? ஆ, நல்லா தான் இருக்கேன். கூட தொடர்ந்து போகணுன்ற எண்ணம் என்கிட்ட இல்லை. என்னுடைய வலியோட வேதனை தான் இதெல்லாம். உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் கூட இருக்கிறவங்க துரோகம் பண்ணியிருக்காங்களா? அப்படி பண்ணியிருந்தா என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. இன்றும் நம்பிக்கையோடு இருக்கேன், என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னு. தயவுசெய்து தனிமையை நினச்சி யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. தனிமை நிறைய விஷயம் சொல்லி கொடுக்குது, தெளிவான முடிவில் எடுக்க வைக்குது. இன்னைக்கு நான் தெளிவாக தான் இருக்கேன். நன்றி.